வணக்கம். இராவணனால் கடத்தப்பட்டு அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதை பிரிவாலும் தனிமையாலும் இரவாலும் நிலவாலும் துன்பப்படுகிறாள். அந்த அசோகவனத்தில் இரவு நேரத்தில் நிலவை பார்க்கிறாள். வேதனையில் வெறுப்பு தோன்றி, அறிவு இல்லாத நிலவே, நகராமல் நிற்கும் இரவே, குறையாத இருளே, எல்லோரும் என்னை மட்டுமே கொடுமைப்படுத்துகிறீர்களே, அங்கே ஒரு வில்லாளன் இராமன் என்று ஒருவன் இருக்கிறான், அவனை போய் ஒன்றும் செய்ய மாட்டீர்களா? உங்களுக்கு நான் மட்டும் என்னை இளைத்தவளா? அவனையும் இந்த மாதிரி துன்பப்படுத்தியிருந்தால் இவ்வளவு நாளும் என்னை மீட்க வராமல் இருந்திருப்பானா என்று கையறு நிலையில் கசப்பை கொட்டுகிறாள். கல்லா மதியே கதிர்வாள் நிலவே, செல்லா இரவே சிறுகா இருளே, எல்லாம் எனையே முனைவீர், நினையா வில்லாளனை யாதும் விழித்திலிரோ. எத்தனை அற்புதமான வார்த்தைகள். நான் மட்டும் என்னை இளைத்தவளா என்ற வெறுப்பு, இராமன் இன்னும் துன்பப்படவில்லையோ, பட்டிருந்தால் இந்நேரம் வந்திருப்பானோ என்ற தவிப்பு, கல்லா மதியே என்று முழுநிலவையும் கதிர்வாள் நிலவே என்று பிறை நிலவையும் அழைத்து நாட்கள் நகர்ந்து கொண்டிருப்பதையும் தெரிவிக்கும் வனப்பு, சீதையின் உள்ளத்து உணர்வுகளை எல்லாத்தனையும் குறையாமல் தெரிவிக்கும் Kamban இன் பாடல். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.